கம்பத்தில் நடைபெற்ற தேர்தல் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை நகராட்சி ஆணையாளர் வாசுதேவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மக்களவை தேர்தலை ஒட்டி தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா உத்தரவின் பேரில் கம்பம் நகராட்சி மற்றும் மகளிர் திட்டம் இணைந்து நடத்திய தேர்தல் விழிப்புணர்வு பேரணி கம்பத்தில் நடைபெற்றது. கம்பம் நகராட்சி அலுவலகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட அனைவரும் நகராட்சி ஆணையாளர் வாசுதேவன் முன்னிலையில் இந்திய குடிமக்களாகிய நாங்கள் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம். அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, சமூக தாக்கமின்றியும் தூண்டுதல்களின்றியும் வாக்களிப்போம் என தேர்தல் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதையடுத்து நகராட்சி ஆணையாளர் வாசுதேவன் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். பேரணியானது நகராட்சியில் துவங்கி மெயின் ரோடு வழியாக அரசு மருத்துவமனை, பத்திரப்பதிவு அலுவலகம், வ உ சி திடல், காந்தி சிலை வழியாக அரச மரம் பகுதியை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் கலந்து கொண்ட பெண்கள் வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் எனது வாக்கு எனது உரிமை என்றும் கோஷம் எழுப்பி சென்றனர். நிகழ்ச்சியில் நகராட்சி பொறியாளர் ஐயனார், உதவி பொறியாளர் சந்தோஷ், சுகாதார அலுவலர் சக்திவேல், மகளிர் திட்டம் உதவி திட்ட அலுவலர்கள் கங்கா, கௌரி, சுந்தரமூர்த்தி, சமுதாய அமைப்பாளர்கள் ரஞ்சிதம், குணசுந்தரி மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவினர், பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.